My dear friends, welcome to the world of Ajjappa Transport. Friends, இந்த வீடியோவில் நம்ம வண்டிக்கு வந்து எஃப்சி. ஸோ அதனால் வந்து நம்ம வண்டி வந்து நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து எஃப்சி வந்து எங்கே விட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வண்டி எங்கே எடுத்தோமோ அதே ஷோரூம் தான், மாதவரம் குன் கேபிட்டல் ashok leyland ஷோரூமில் தான் வந்து வண்டி விட போகிறோம். நம்ம வந்து வண்டி வந்து எஃப்சிக்கு வந்து வெளியே விடலை. ஏன் எதனால் வந்து வெளியே விடலைன்றதுனால அந்த டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம வந்து எஃப்சி பண்ணுறதுக்கு ஏன் ஷோரூமை சூஸ் பண்ணோம், வெளியே எஃப்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ கேட்டாங்க, ஷோரூம் வந்து எஃப்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ கேட்டாங்க, வெளியே வந்து எஃப்சி பண்ணால் எவ்வளோ நாள் ஆகும்னு சொன்னாங்க, ஷோரூம் வந்து எஃப்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க, ஷோரூமில் நான் வந்து எஃப்சி பண்ணால் நமக்கு என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ்ன்றதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஷோரூமில் வந்து பெயிண்டிங் பண்ணால் பெயிண்டிங் குவாலிட்டி எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, லாஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து ஷோரூமில் வந்து எஃப்சி பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நமக்கும் தேவை, நம்ம வண்டிக்கும் தேவை, டோட்டலாக வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த எஃப்சி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் ஆச்சுன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபியூச்சரில் யாராவது எஃப்சி பண்ணுறதுக்கு ஷோரூம் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My dear friends, welcome back to Ajjappa Transport. Friends, நம்ம வண்டி வாங்கி அதுங்களாட்டி வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ எஃப்சி வந்துருச்சு. எஃப்சின்னாவே வந்து தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. ஏன் எதனாலன்றது வண்டி ஓட்டுறவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்சூரன்ஸு இன்சூரன்ஸு ஒரு அமௌண்ட்டு இருபதாயிரரூவா சம்திங் வந்துடுது. எஃப்சிக்கு அதே மாதிரி ஒரு இருபது ரூபா வந்து நெருக்கி வந்துடுது, ஒரு நாற்பது ரூபா வந்துடுது. நம்ம வந்து வண்டி ஓட்டி நம்ம வந்து டீவை கட்டி வண்டியோட மெயின்டெனன்ஸை பார்க்குறதுக்கே வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதில் நடுவில் வந்து எஃப்சின்னு வந்து மண்டை காஞ்சு போயிடுது. ஸோ அதனால் அதனால் வந்து நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா, எஃப்சிக்கும் இன்சூரன்ஸும் வந்து எனக்கு வந்து ஒன்றா வரும். மோஸ்ட்லி வந்து புது வண்டி எடுக்கிற எல்லாருக்குமே வந்து ஒன்றா தான் வரும். அதனால் நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எஃப்சி எஃப்சி வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இன்சூரன்ஸ் வந்து ஒரு மாதம் அடுத்து வந்து நம்ம பே பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் ஒரு இருபதாயிரம் முன்னாடி பே பண்ணிட்டோம் அப்படின்னா இன்சூ எஃப்சி வேலை முடிஞ்சிடும். இன்சூரன்ஸ் இருக்கும்போதே வந்து நம்ம எஃப்சி வேலை முடிச்சிடலாம். அடுத்து வந்து அடுத்த மாதம் வந்து நம்ம வந்து இன்சூரன்ஸ் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ரெண்டுத்தையும் வந்து டிவைட் பண்ணி ஃபஸ்ட்லேருந்தே வந்து நான் தேட ஆரம்பித்தேன். ஸோ வெளியே வந்து கேட்டேன், எஃப்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எப்போ எப்போ வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து விடணும் அப்படின்னு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து பிஸி ஆனாங்க அப்படின்னா எல்லாருமே ஒரே டைமில் பிஸி ஆகிடுவாங்க. அதே மாதிரி நானும் வந்து பாரிவாக்கம், நம்ம பூந்தமல்லி பக்கத்தில் இருக்க பாரிவாக்கம், நம்ம திருவேற்காடு சைட்லாம் வந்து தேடி பார்த்தேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் பிஸி. ஸோ ஒரு வாரம் கழிச்சு வர சொன்னாங்க. நானும் வந்து அதே மாதிரி ஒரு வாரம் கழிச்சு போய் பார்த்தேன். போய் பார்த்தாலுமே வந்து எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அடுத்தடுத்து வர சொன்னாங்க. கொஞ்சம் நாள் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு வாங்க அப்படின்னாங்க. ஸோ நம்மக்கிட்ட அந்தளவுக்கு டைம் கிடையாது. நம்ம நினச்ச மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்து இன்சூரன்ஸுக்கு அமௌண்ட்டு வண்டி ஓட்டி சம்பாதிக்கணுன்றதுக்காக நான் வந்து அதை பிளான் பண்ணல. ஸோ ஷோரூமில் போய் ஃபோன் பண்ணாங்க. ஷோரூமில் போய் கேட்டேன். ஷோரூமில் கேட்டதுக்கு பதினஞ்சாயிரரூவா அமௌண்ட்டு, பதினாலாயிரரூவா அமௌண்ட்டு, இந்த இண்டிகேட்ரு இல்லாட்டி பின்னாடி பல்பு எல்லாம் போயிருந்தது அப்படின்னா பதினஞ்சாயிரரூவா ஆகும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூமில் விட்டாச்சு. ஷோரூமில் விட்டதுக்கு விட்டுட்டு ஷோரூம் வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மெயின் காரணம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஒரு வாரத்தில் கொடுக்குறேன்ட்டாங்க. நம்ம வந்து வண்டியை விட்டனே வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள், வேலை நடந்துகிட்டு இருக்கு. நல்லா க்ளீனாக வந்து சூப்பராக வந்து இது பண்ணாங்க. நம் நம்ம அண்ணாங்க தான். ஸோ நல்லா வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்து பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து நல்லா வந்து சூப்பராக பண்ணாங்க. ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஷோரூம் வந்து மெயினாக ஏன் சூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம வந்து கிரெடிட் கார்டு மூலமாக வந்து நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு மூலமாக வந்து நம்ம வந்து எஃப்சி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம அந்த அமௌண்ட்டை வந்து இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து பொறுமையாக வந்து கட்டிக்கலாம். நம்ம கையில் இருக்க காசை வந்து சப்போஸ் நம்ம வந்து வண்டி முன்ன பின்ன ஆச்சு இல்லை ஓடலை அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த அந்த காசை வச்சு இன்சூரன்ஸ் போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அது மாதிரி பிளான் பண்ணி வண்டியை வந்து ஷோரூமில் யூஸ் பண்ணேன். இவங்களும் வந்து ஒரு வாரத்தில் சொன்னது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ வெளியே வந்து எஃப்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினாலு ரூபா, பதினாறு ரூபா அப்படின்லாம் கேட்டாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அமௌண்ட்டு. கொஞ்சம் நல்லா வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாலேருந்து பதினாலு ரூபா வரும்னு சொன்னாங்க. நான் வண்டியை வந்து ஃபைனலாக நீங்கள் விட்டுட்டு போனால் தான் வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியும். நாங்கள் மேக்ஸிமம் வந்து பதினாலு ரூபான்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ஷோரூமையும் வந்து வெளியும் கம்பேர் பண்ணால் நமக்கு வந்து ஆயிரம் ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ ஷோரூமில் வந்து நமக்கு இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்க பம்பரு எல்லாத்தையுமே வந்து டாப் டு பாட்டம் உள்ளே வந்து எல்லா பேடு எல்லாத்தையுமே வந்து கழட்டிட்டு சூப்பராக வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பெயிண்டிங் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து புது வண்டி மாதிரியே இருந்தது. ஃபினிஷிங் வந்து பயங்கரமாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து இன்னொன்று ஷோ ஷோரூமை சூஸ் பண்ணேன். நமக்கு இன்னொரு மூணாவது பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கார்டு மூலமாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிக்கலாம். ஸோ நமக்கு வந்து தொந்தரவு கம்மியாக இருக்கும். அதாவது இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி வெளியே போயிடலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு பிரச்சனை வராதுனால சப்போஸ் நம்ம லோ நம்மளுடைய லோடு வாய்ப்பு தான் தெரியுமே, ஒரே நேரத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வராது. ஸோ பாருங்கள், எஃப்சி வந்து பெயிண்டிங் முடிச்சுட்டு இருந்தோம்னா ஸோ பயங்கரமாக பெயிண்டிங் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. கார் கடிக்கிற பெயிண்ட் மாதிரி. நம்ம இங்கே வந்து பதினஞ்சாயிரரூவா தானே கேட்குறாங்க இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி அப்படிங்கும்போது நம்ம வந்து அதில் வந்து ஹாப்பி ஆகி நம்ம வந்து ஷோரூமில் வந்து விட்டுட்டோம். ஆனால் வந்து லாஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து மேஜர் ட்விஸ்ட் வந்து என்ன என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் லாஸ்ட் ட்விஸ்ட்டில் வந்து பதினஞ்சாயிரரூவா எஃப்சிக்கு ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி மட்டுமே வந்து ரெண்டாயிரரூவா போட்டாங்க. ஸோ லாஸ்ட் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லவே இல்லை. ஸோ லாஸ்ட்டில் ஃபைனலில் தான் நமக்கு சொன்னாங்க பதினஞ்சு ப்ளஸ் பதினேழு அப்படின்ட்டாங்க. ஸோ ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் வெளியே விட்டுருந்தா இவ்வளோ ஆயிருக்காது. ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் எஃப்சி டிங்கரிங் வேலைலாம் இருந்தது. டிங்கரிங் வேலைக்கெலாம் அதிகமாக கேட்கல. வண்டி பின்னாடி நிற்கிது பாருங்கள். வண்டி வந்து நல்லா பளிச்சுன்னு தரமாக புது வண்டி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது வண்டி வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்தது. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இருந்தது. ஸோ ஷோரூமில் விட்டதில் ரொம்ப ஹாப்பி. நான் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன இருந்தது. ஆனால் மற்றபடி வந்து ஃபினிஷிங்லாம் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதனால தான் அது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் யாராவது ஃப்யூச்சரில் வந்து ஷோரூமில் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஹாப்பி. ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து காசு இல்லை, அதனால வந்து நான் வந்து ஷோரூமை சூஸ் பண்ணேன். ஏன்னா கார்டு மூலமாக நம்ம வந்து இஎம்ஐ பே பண்ணிக்கலாம். இதே வந்து நம்ம வந்து வெளியே பண்ணோம் அப்படின்னா கார்டு கையிலேருந்து காசு கொடுக்கணும். அடுத்து நான் இன்சூரன்ஸுக்கு வந்து என் கையில் காசு இருக்காதுன்றதுனால வந்து நான் ஷோரூமை சூஸ் பண்ணேன். ரெண்டாவது ஸ்பீட் கவர்னர் சர்டிஃபிகேட் வந்து இங்கே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வெளியே பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்பீட் கவர்னர் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரரூவா வந்து கரெக்ட் கம்மியாக தான் இருந்தது ஸோ வெளியே. ஸோ ஷோரூம் பெஸ்ட்டாக வெளியே பெஸ்ட்டாக அப்படின்னா உங்களுடைய மனநிலை, உங்கள் கையில் இருக்க காசை பொறுத்து. எனக்கு வந்து என் சூழ்நிலைக்கு ஷோரூம் பெஸ்ட்டாக இருந்தது. ஷோரூமில் பண்ணணும், எஃப்சி பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா, ஷோரூமில் எஃப்சி பண்ணுறதுக்கு இப்போ மேக்ஸிமம் வந்து எந்த டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை. அந்த ஸ்பீட் கவர்னர் கொடுக்கறதுக்கு, ஸ்பீட் கவர்னர் கொடுக்கும்போது மட்டும் உங்களுடைய வண்டியோட ஆர்சியும் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸும் ஒரு ஜெராக்ஸ் கேட்பாங்க. அதை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா அப்படியே வந்து அந்த இதை கொடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்து நம்ம வந்து எஃப்சி போகணும் இல்லையா, அதுக்காக தான் அதை கேட்குறாங்க. ஷோரூமில் எஃப்சி ஷோரூமில் எஃப்சி பண்ண வண்டி பெயிண்டிங் வந்து லுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராயல் லுக்காக இருந்தது. உங்களுக்கே நான் காமிச்சேன், பயங்கரமாக இருக்குது. இதான் இப்போ தான் நம்ம வந்து வண்டியோட இன்ன இன்னரை பார்க்குறோம், நம்ம வண்டியோட கீ. ஆனால் என்னென்னா ஷோரூமில் தான் விட்டோம். நம்ம வண்டியில் வந்து நம்ம வந்து மா பாக்கெட்டில் மாட்டுற மாதிரி ஒரு கீயை போட்டிருந்தோம், அதை அபேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் ஷோரூம்லேயே இந்த இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ ஏசி பிளேயருக்குள்ளெல்லாம் வந்து பெயிண்டிங் எதுவும் போகல. ஃபினிஷிங் நல்லா கொடுத்துருந்தாங்க, லுக்கெல்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க. லப்பரெல்லாம் கழட்டி அடித்தாங்க, அது நான் நல்லா பக்காவாக இருந்தது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து டச்சப்போ இல்லாட்டி வந்து இந்த இடத்துல கலர் மாற்றி கொடுங்க அப்படின்னாலுமே வந்து அம்மா யோசிக்காமல் வந்து அழகாக அடித்து கொடுக்குறாங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வைஸும் வந்து பெயிண்டிங் வந்து பயங்கரமாக இருந்தது. அதே மாதிரி கஸ்டமர் ஹேண்ட்லிங்கும் வந்து பார்த்திங்கன்னா குன் கேபிட்டல் மாதவரம் ஷோரூம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஷோரூமில் வந்து ஒரு வாரம் ஆகும்னு சொல்லி டைம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நமக்கு ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு நாளே வேலை முடிஞ்சிச்சு. பயங்கரமான பயங்கரமாக ஒர்க் பண்ணி பயங்கரமாக ஃபினிஷிங் பண்ணி பயங்கரமான லுக்கை வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து வண்டி வாங்கும்போது எப்படி அந்த ஃபினிஷிங் இருந்ததோ அதே மாதிரி எனக்கு வந்து ஃபினிஷிங் இருக்க மாதிரி தெரியுது. லுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ எங்கேயாவது சின்ன சின்ன டச்சப் இருந்தாலும் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா கிளியராக வந்து பார்த்துட்டு நம்மளே வந்து பார்க்க சொல்கிறாங்க. ஏதாவது சின்ன சின்ன டச்சப் இல்லை எங்கேயாவது பெயிண்டிங் கீழெல்லாம் பிளாக் கலர் எதுவும் மாற்றணுமா, ஃப்ரண்ட்டில் வந்து மாற்றணுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக நான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு வந்து வெளியே விட்டதோட உள்ளே இங்கே ஷோரூமில் விட்டது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லா ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்க. ஸோ அது இன்னும் ஹாப்பி. ஏன்னா நம்ம வண்டி எப்படி பார்த்துட்ருக்கோம் உங்களுக்கே நல்லா தெரியும். வண்டி தான் நமக்கு வந்து எல்லாமே. ஸோ வண்டி ஃபினிஷிங் பண்ணி வந்து வெளியே நிற்கிது. இப்போ நம்ம வந்து பே பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். எஃப்சி வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து எல்லாமே பேசியாச்சு. ஸோ அதனால் நாளைக்கு வந்து நம்ம வந்து எஃப்சி காட்ட போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து புடி உங்களுக்கு வந்து பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends.